மன்னார்குடி நகராட்சி ஒன்பதாவது வார்டில் அப்பகுதி மக்கள் குப்பை கொட்டும் இடத்தில் துப்புரவு பணியாளர்கள் பழைய செருப்பை கட்டி தொங்கவிட்டதால் பகுதி மக்கள் அதிர்ச்சி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சியில் வார்டு பழைய எண் பத்தொன்பது, புதிய எண் ஒன்பது, தாமரைக்குளம் வடகரையில் தினமும் நகராட்சி ஒப்பந்த துப்புரவு பணியாளர்களால் சுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. திடீரென சில நாட்களுக்கு முன்னதாக நகராட்சி ஒப்பந்த பணியாளர்கள் அப்பகுதி மக்கள் குப்பை கொட்டும் இடத்தில் பழைய செருப்பை கட்டி தொங்கவிட்டுள்ளனர். இதுகுறித்து துப்புரவு பணியாளர்களிடம் கேட்டதற்கு, பால் வாங்க அனைவரும் முன்னதாகவே தெருவில் நின்று கொண்டிருக்கிறீர்கள், அதேபோல குப்பை கொட்ட அனைவரும் நாங்கள் வரும் வரை தெருவில் நின்று காத்திருக்க வேண்டும், குப்பைகளை வழியில் கொட்டியதால் நாங்கள் தான் பழைய செருப்பை கட்டியுள்ளோம் என துப்புரவு பணியாளர்கள் கூறியுள்ளனர். அதற்கு அப்பகுதி மக்கள் பழைய செருப்பை கட்டி தொங்கவிட்டால் செருப்பால் அடிப்பேன் என அர்த்தம், உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது, நகராட்சி நிர்வாகம்தான் குப்பைகளை கொட்டுவதற்கு தொட்டி வைக்க வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து துப்புரவு பணியாளர்கள் கட்டியிருந்த பழைய செருப்பை அவிழ்த்து எடுத்து சென்றனர்.